அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்குறோம். ஏப்ரல் மாதத்தில் சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போது சிம்ம ராசிக்கு கிரக அமர்வுகள் எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். ராசியில யாரும் இல்லை. இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அடுத்து எட்டாம் இடத்துல பார்த்தோம்னா சனி, ராகு, புதன், சுக்கிரன் இவங்களோட சேர்ந்து உங்களுடைய ராசிநாதனான சூரியனும் அமர்ந்திருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல யாரும் இல்லை. சூரியன் வந்து ஏப்ரல் 14க்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் மேச ராசிக்கு வந்து உச்சமடைகிறாரு. இது ஒரு சிறப்பு. அடுத்து பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. இவர் ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு பிறகு விரயஸ்தானமான கடகமனைக்கு வராரு. இது சிம்ம ராசிக்கான இந்த மாத கிரக நிலைகள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்ப நிலைகள் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல கேது பகவான் இந்த 1.5 வருடம் வந்ததிலிருந்தே குடும்ப நிலைகளில் சிறப்பு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. குடும்பத்திற்கு தேவையான தன வரவுல சிரமமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய வாக்கு சொல் இதுக்கு எதுக்குமே மதிப்பில்லாத ஒரு சூழல் தான் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரும் சிறப்புகளை கொடுக்கல அப்படிங்களா. சரி, இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு நட்சத்திர சாரம் கொடுத்ததும் சூரியன் தான். அவர் இப்போ எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் ஏப்ரல் 14 வரலும் இருக்கிறாரு. அப்போ ஏப்ரல் 14 வரலும் பெரும் சிறப்பெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் தான் உங்களுடைய குடும்ப நிலைகள் இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப நிலைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய மாதமாகவும் இது இருக்குங்க. பொதுவாக உங்களுடைய ராசிநாதனும் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இரண்டாம் இடத்திற்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர், கேதுவுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவரும் உங்களுடைய ராசிநாதன் தான். அவரும் எட்டாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ உங்கள் குடும்ப நிலைகளில் தேவையில்லாத வம்பு வழக்குகள், சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் தேவையில்லாமல் மற்றவர்களுடைய பிரச்சனையில் தலையிட்டு அதன் மூலமாக மன கஷ்டங்களையும் அசிங்கங்களையும் அவமானங்களையும் கூட சில நேரங்கள் சுமக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். மூன்றாம் நபர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்துட்டீங்கன்னாவே இது உங்களுக்கு நல்ல ஒரு மாதமாக அமைஞ்சிரும். அந்த நிலையில் இருக்குது. குடும்ப விஷயங்களை தேவையில்லாத மூன்றாம் நபர்களின் தலையீடையும் நீங்கள் அனுமதிக்காதீங்க. இதுவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் பேசுகிற ஒவ்வொரு பேச்சுகளும் கவனத்தோடு பேசுங்க. அதுதான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்திற்கு வரக்கூடிய தனவரவுலையும் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் தடை வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா ராசிநாதன் எட்டாம் இடம், கேது பகவானுக்கு சாரம் கொடுத்தவரும் ராசிநாதன், அவரும் எட்டாம் இடம் அப்படிங்கிறனால குடும்ப நிலைகளில் இந்த மாதம் சிறப்பான மாதம்லாம் சொல்லிட முடியாது. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடியது. ஏப்ரல் 14க்கு பிறகு இந்த நிலைகள் மாறும். அவர் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். யார்? உங்களுடைய ராசிநாதன் பாக்கியஸ்தானத்துக்குள்ளே வரும் பொழுது நல்ல ஒரு சிறப்புகளை கொடுக்க தயாராகவே இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததாக கலத்திரஸ்தானம் எப்படி இருக்குது, கணவன் மனைவி உறவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏழாம் இடத்துல அமர்ந்திருந்த சனி பகவான் இப்போ எட்டாம் இடத்துக்கு போயிருக்கிறார்.
8ஆம் இடம் பெயர்ச்சி போனது சிறப்பாக அப்படின்னு பார்த்தோம்னா, 7ஆம் இடம் இடத்துலேருந்து 8ஆம் இடம் போகிறது அவ்வளோ பெரும் சிறப்புகள்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா இங்கே போகும்பொழுது தேவையில்லாத கணவன் மனைவிக்குள்ள மனச்சஞ்சலங்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத கணவனாகட்டும் மனைவியாகட்டும் பேசக்கூடிய வார்த்தைகள் நமக்கு மன கஷ்டத்தையும் அதன் மூலமாக மன அழுத்தத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத வம்பு வழக்குகள் கணவன் மனைவிக்குள்ளே சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இருக்குது. நீங்கள் ஒரே வார்த்தை என்ன அப்படின்னம்னா, தேவையில்லாத மூன்றாம் நபர்களுடைய தலையீடை நீங்கள் குறைச்சிக்கிட்டிங்கனாவே உங்கள் குடும்பம், உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள உறவு இதையெல்லாம் வந்து சிறப்பாகவும் சுகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா 7ஆம் இடம் அப்படிங்கிறது நண்பர்கள், கூட்டாளிகள் இதையெல்லாம் சொல்லும். அப்போ இதன் மூலமாகவும் சிக்கல் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் 8ஆம் இடத்துல சனி பகவான் அமரும் பொழுது இருக்கும். பொதுவாக 8ஆம் இடத்துல அவர் அமர்றது சிறப்பு இல்லை, பார்க்கறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இந்த 2.5 வருடங்கள் கடந்துறது தான் உங்களுக்கு சிறப்பான விஷயமா இருக்கும். எப்பயுமே சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஆகாது அப்படிங்கிற ஒரு நிலை கூட இருக்குது. ஒரு வகையில் மறைந்தார் அப்படின்னு சந்தோஷப்பட்டாலும் கூட அவர் 8ஆம் இடத்தில் அமர்வது அவ்வளோ ஒன்றும் சிறப்பில்லை. அவரோடு சேர்ந்து சூரிய பகவானும் ஏப்ரல் 14 வரும் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்கள் கணவன் மனைவிக்குள்ள கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் விரோதத்தையும் வளர்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டங்கள் சிறப்பு அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததாக இவர் எங்கெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னு பார்த்துடலாம். சனி பகவான் இப்போ வந்ததுலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழிலில் கொஞ்சம் சிரமத்தையும் சிக்கலையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து அவர் பார்க்கக்கூடிய இடம் 2ஆம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தான நிலைகளில் கொஞ்சம் கவலைக்கிடமான நிலைகளாக தான் இருக்கும் இந்த 2.5 வருடமும். பெரும் சிறப்பு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. அடுத்து 5ஆம் இடம் பார்க்குறாரு. 5ஆம் இடத்தை அவர் பார்க்கும் பொழுது குழந்தைகள் வெளியில் சிக்கலையும் சிரமத்தையும் கொடுக்கும். குழந்தைகள் உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. குழந்தைகளால் தேவையில்லாத வீண் விரைய செலவுகள், உடல்நிலை பாதிப்பினால் வீண் விரைய செலவுகள் இதெல்லாம் வந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த ஏப்ரல் 14 வரலும் தந்தை மகன் உறவுக்குள்ளேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. ஏன்னா தந்தை மகன் உறவுகளும் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை குறைச்சி கொடுத்துறாரு அப்படின்னு சொல்லிடலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். 6ஆம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றவரும் சனி பகவான் தான். 6க்கு 7க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் சனி பகவானை வந்து அவர் 8ஆம் இடத்துல அமரும் பொழுது உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சரியாக இருக்கும். சிம்ம லக்கணத்துக்கும் கூட இது பொருந்தி போகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்கள் சிம்ம ராசி சிம்ம லக்கணம் இரண்டுக்குமே உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது உங்களுடைய தசாபுத்தி காலங்கள் சிறப்பில்லை அப்படின்னா இந்த 2.5 வருடம் தேவையில்லாத உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்லிடலாம். அவர் பார்க்கக்கூடிய இடமும் அந்த மாதிரியான இடங்கள் தாங்க. 10ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய சொத்து, உங்களுடைய கர்மாவை சொல்லக்கூடிய இடம்.
இரண்டாம் இடம் உங்களுடைய குடும்பத்தை சொல்லக்கூடிய இடம். ஐந்தாம் இடம் உங்களுடைய பூர்வீகம் புத்திரஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம், ஆசை காதல் விருப்பங்களை சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய குடும்ப நல வளர்ச்சிகளை சொல்லக்கூடிய இடம். அப்போ இவர் பார்க்கக்கூடிய இடமெல்லாம் கெடும் இல்லைங்களா? அதனால் இந்த காலகட்டங்கள் 2.5 வருடமும் நீங்கள் கவனமாக இருந்தால் மட்டுமே வெற்றி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுடைய படிப்பு எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு, சிம்மராசி மாணவர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, படிப்பு இவர்களுக்கு ஓரளவுக்கு திருப்தியாக தாங்க இருக்கும். பெரும் கெடுபலனை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா தான் இருக்குது. என்ன ஒன்றுன்னா சனியோடைய பார்வை இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தனஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்றவராகவும் புதன் பகவான் இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் ஒரு மாதம் பெரும் சிறப்பு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா அவர் 8ஆம் இடத்துல அமரும் பொழுது தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையில்லாத கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாக்குக்கு மதிப்பில்லை, சொல்லுக்கும் மதிப்பில்லை, செயலுக்கும் மதிப்பில்லை அப்படிங்கிற நிலைகளில் கொண்டு போய் நிறுத்திடுவார். அதனால் இந்த காலகட்டங்கள் கவனமாக இருந்துக்கிறது மட்டும்தான் நல்லது. பொதுவாகவே சிம்ம ராசிக்கு இந்த ஒரு மாதம் பெரும் சிறப்பெல்லாம் இல்லைங்க. கண்டிப்பாக கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பை தரும். சிம்ம ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கேதுவுடைய நட்சத்திரமான மகம், சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூரம், சூரியனுடைய நட்சத்திரமான உத்திரம், இந்த 3 நட்சத்திரமும் இருக்குது. 3 நட்சத்திரத்தில் 9 பாதங்களும் இருக்குது. கேதுவோடைய நட்சத்திரத்தில் 1 2 3 4 பாதமும், சுக்கிரனுடைய பூரம் நட்சத்திரத்தில் 1 2 3 4 பாதமும், சூரியனுடைய உத்திரம் நட்சத்திரத்தில் 1ஆம் பாதமும் இருக்குது. அப்போ கேதுவுடைய நட்சத்திரம், கேது எங்கே இருக்கிறாரு? குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அவர் யாருடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திரம் தான் வாங்கியிருக்காரு. அவர் இப்போது சஞ்சரிக்கக்கூடிய காலம் 8ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. ஏப்ரல் 14 வரலும் அங்கே தான் இருப்பார். ஏப்ரல் 14 வரலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. ஏப்ரல் 14க்கு பிறகு ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலனை தர காத்திருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பார்த்தோம்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு நட்சத்திர சாரம் கொடுத்தவர் சுக்கிரன். சுக்கிரன் அமர்ந்திருப்பது 8ஆம் இடத்துல. 8ஆம் இடத்துல உச்சமடைஞ்சு உட்காந்துருக்காரு. பொதுவாக உங்களுடைய ராசிக்கு பெரும் நற்பலனை தரக்கூடியவர் இல்லை, தன்னுடைய பகை ராசியாக எண்ணக்கூடியவர் சுக்கிரன். அதனால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பெரும் சிறப்பெல்லாம் இல்லைங்க. கண்டிப்பாக இந்த மாதம் முழுக்கவே கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் உச்சமடைஞ்சு வேறு இருக்கிறாரு. அதுலேயும் உங்களுடைய ராசிநாதன் அவரோடு சேர்ந்து ஏப்ரல் 14 வரலும் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பெரும் சிறப்புன்னு சொல்லிட முடியாது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய குடும்ப நிலைகளாகட்டும், தொழில் நிலைகளாகட்டும், வேலை நிலைகளாகட்டும் கொஞ்சம் கவனமாக போயிட்டுருக்கோம். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற உறவு முறைகள் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலங்கள் தான் இது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் 1ஆம் பாதம் இருக்குது. இருந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா அதே நட்சத்திர சாரத்தில், சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் குடும்பத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. கேது பகவான் எப்பொழுதுமே கொடுப்பதில் வல்லவர் அல்ல, கெடுப்பதில் தான் வல்லவர். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய குடும்பம் நிலை சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிறது தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு இந்த மாதம் 14ஆம் தேதி வரையிலும் பெரும் சிறப்புலாம் சொல்லிட முடியாது. அதுலேயும் அதுக்குள்ளே இருக்கிற நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே பெரும் சிறப்புன்னு சொல்லிட முடியாது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பான நற்பலன்கள் கிடைக்கும். கவனம் தவறும் பட்சத்தில் தேவையில்லாத கடன்களும் கஷ்டங்களும் அசிங்கங்களும் அவமானங்களும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை கூட ஏற்படுத்தி கொடுத்துருவார் இந்த மாதம் முழுக்கவே. அதனால் சிம்மராசிக்காரர்கள் மிக கவனமாக இருந்து கொள்வது நல்லது. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.